அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற பதிவு என்னென்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு தானுங்க. அந்த வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. எப்படின்னா, அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேர் வயசானவங்க இருக்காங்க. ஆனால் வயசானவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்கன்னா பசங்க தான் ரெண்டு பேருமே. ஒருத்தர் வந்து கவர்மெண்ட் ஜாபில் இருக்கார், ஒருத்தர் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கார். ஆனால் சொத்து வந்து பிரிச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டே பிரித்தாச்சு. எப்படின்னா, பிரித்து வந்து இப்போ ரெண்டு பேர்த்துக்குமே கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவருக்குமே இவர் பிஸ்னஸ் பண்ணுறாரு, இவர் சின்ன பையனுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி சொத்தை பிரித்து கொடுத்துட்டாங்க. அதனால் ஒரே பிரச்சனையாக இருக்குது. இவங்க அண்ணன் தம்பிகளுக்குள்ளே பிரச்சனையாக இருக்குது. அதனால் நான் பார்க்க மாட்டேன், நீ பார்க்க மாட்டே அப்படிங்கிறாங்க. அப்பா அம்மாவும் நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ அப்படி பார்க்கல அப்படிங்கிற சொல்கிறப்ப ஒரு டைமில் வந்து அப்பா அம்மா தனியாக தான் இருக்காங்க. தனியாக இருக்கும்போது அப்பாவுக்கு ரொம்ப மூட்டு வலி, தாங்க முடியாத மூட்டு வலி இருக்குது. அதனால் அப்பா என்னங்கிறாரு, கொஞ்ச நாள் போய் மகன் வீட்டில் போய் இரு, நான் இப்படியே எங்கேயோ ஹோட்டலில் ஏதோ சாப்பிட்டு எப்படியோ வாங்கி சாப்பிட்ருப்பேன், நீ எனக்கு வேலை செஞ்சாலாம் வெஞ்சு உன்னால் முடியாது, அதனால் நீ சின்ன மகன் வீட்லேயோ பெரிய மகன் வீட்லேயோ யாரோ ரெண்டு பேர் வீட்டில் யாராவது வீட்டில் இரு அப்படின்னு சொன்னால் அந்த அம்மா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. சுத்தமாக கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுன்ட்டு எப்படி போய் இருந்து தான் ஆகணும், என்னால் சுத்தமாக முடியல, நீ அங்கே போய் இரு அப்படிங்கிறாங்க. சரின்ட்டு இவர் சொல்கிறதுக்காக போய் கொஞ்ச நாள் அந்த மகன் வீட்டில் இருக்கிறாங்க. மகன் வீட்டில் இருந்ததுன்னா என்னங்கிறாங்க, இப்போ வந்து அப்பா ஒரு வீட்டில் அம்மா ஒரு வீட்டில் தான் இருக்கணும், அப்பாவை தனியாகவும் விட முடியாது, அதனால் ஒவ்வொருத்தர் வீட்டில் வந்து ரெண்டு பேர் ஒரே வீட்டில் வேணால் ஒவ்வொருத்தர் வீட்டில் இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. சரின்ட்டு அப்படி கொஞ்ச நாள் இருந்து தான் பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் வீட்டில் இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேர்த்துக்குள்ளே விரோதத்தினால ரெண்டு பேர்த்து வீட்லேயுமே ஃபோன் பேசக்கூடாது. அப்பா அம்மாவும் அந்த அந்தந்த வீட்டில் இருக்கிறதுனால அவங்க வீட்டுக்கு இவங்க வீட்டில் அண்ணன் தம்பி வீட்டுக்கு ஃபோன் பேசவே கூடாதாமா. அப்புறம் அதனால் இவங்க பெரியவங்க என்ன பண்ணுறாங்க, இப்படி ஒரு நிலமையா வயசான காலத்தில் நாம் சொத்தையும் சம்பாரித்து கொடுத்து பசங்க வீட்டில் இப்படி இருந்துட்டு இவ்வளோ சிரமப்பட்டுட்டு நம்ம ஒரு ஃபோனும் கூட பேச முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சா கடைசி காலத்தில் அப்படின்ட்டு அப்படி நினைக்கிறாங்க. அப்புறம் வந்து ஃபோன் பேசாத சூழ்நிலையில் வந்து அவங்க சொந்தக்காரர் ஒருத்தர் இறந்துட்றாங்க இடையில. அந்த சொந்தத்தில் வந்து அப்பாவும் போகணும் அம்மாவும் போகணும், அப்போ தான் அங்கே ம கொஞ்சம் மரியாதை கிடைக்கும் அந்த ஊரில். அதனால் வந்து என்ன பண்ணுறாங்க, சரின்ட்டு அப்பா அம்மாவும் ரெண்டு பேருமே பார்க்குற நிலமை வந்துடுது. எழவுக்கு போ போகிறாங்க. அப்போ எப்படியுமே அப்பா அம்மா ரெண்டு பேருமே வருவாங்க அப்படின்ட்டு ரெண்டு பேருமே போய் சந்திச்சுக்கிறாங்க அந்த எழவு வீட்டில். எழவு வீட்டில் கண்டதுமே ரெண்டு பேரும் அப்படி அழுகுறாங்க. அப்பாவும் அம்மாவும் ரொம்ப அழுகுறாங்க. அந்த பிணத்தையும் கூட பார்க்குறக்கு அவங்க பார்த்து அழுகிறத விட இவங்க ரெண்டு பேரும் அழுகுறாங்க. பக்கத்தில் நின்று பார்த்தவங்கெல்லாம் இவங்க பிணம் அந்த இறந்தவங்க மேலே அவ்வளோ பாசமாட்டிருக்குது, அதனால் தாங்க முடியாது இப்படி அழுகுறாங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அப்புறம் பக்கத்து இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கெல்லாம் தெரியுமல்ல அவங்க எதுக்காக இப்படி அழுகுறாங்கன்ட்டு. அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ பாசமாக இருந்திருக்கிறாங்க. பசங்கனால இப்படி பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னா, இவங்க அந்த எழவுக்கு போன இடத்துல அப்பா அம்மா ஒரு ரூமில் போய் நான் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு வந்துடுறோம் அப்படின்ட்டு உள்ளே போகிறாங்க. போனவங்க ஒரு பத்து நிமிஷம் ஆகி வரல வெளியே. என்னடா இன்னுமே வரலையான்ட்டு பேர பையனை விட்டு மகன் என்ன பண்ணுறாரு, சரி தாத்தா என்ன பண்ணுறாங்க பாட்டி என்ன பண்ணுறாங்க பார்த்துட்டு வாங்க அப்படின்னு போகிறாங்க. போய் பார்க்க சொல்கிறாங்க. போய் பேர பையன் போய் பார்க்குறா, அதிர்ச்சியாக ஓடி வர்ற உள்ள. என்னடா ஆச்சு என்ன அப்படின்னு கேட்டால் ரெண்டு பேருமே இறந்து கிடக்குறாங்களாமா. அப்போ வந்து எதையோ சாப்பிட்டு இப்படி இறந்து இந்த மாதிரி இறந்து இறந்து போகிறாங்க ரெண்டு பேருமே. சந்தோஷம் இல்லாமல் இப்படி போய் பசங்கக்கிட்ட இப்படி இருக்கிறதான்ட்டு இறந்து போகிறாங்க. அப்புறம்லாம் பக்கத்து வீட்டில் எல்லாமே நாங்கள் எல்லாமே இருந்து என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி முதல்லயே கொஞ்சம் அப்பா அம்மாவை சரி ஏதோ கவனிச்சிருந்தா இந்த மாதிரியெல்லாம் ஆயிருக்காதுல்ல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறது, இந்த மாதிரி இப்போ நடந்து இப்போ பசங்க அழுகுறாங்க ரெண்டு பேருமே. அழுது என்ன பிரயோஜனம், முதல்லயே கொஞ்சம் பார்த்துருக்கணுமல்ல. அந்த மாதிரி பார்க்காம விட்டதுனால இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.